அனைவருக்கும் சற்று முறையான அறிவிப்பின்படி என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இரவு ஏழு மணி வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை மற்றும் மிதமான மழைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கூடுதலாக எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு கூடுதலாக பார்க்க போறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை பார்த்தீங்கன்னா எட்டு முப்பது மணி அளவில் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு பகுதியில் நிலவி வரும் சொல்லியிருக்காங்க. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில மெதுவாக நகரக்கூடும் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறதும் சொல்லியிருக்காங்க. வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் ஒரு தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அப்படின்னும், இது அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஒரு வலுவான ஒரு புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருக்காவும் கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய ஒரு லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் வரும் பதினா இருபத்தி நான்காம் தேதி ஒரு காற்று தாழ்வு மண்டலம் உருவாகக்கூடும் வாய்ப்புள்ளதாகவும், இது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறக்கூடும் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலை ஒரு அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே உஷாரா இருங்க அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலும் சொல்லியிருக்காங்க. இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.